சிக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி வறுத்தரைச்ச சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் இந்த மசாலாலாம் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு 3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒன்றா ரெண்டாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கொஞ்சம் நிறையா தாராளமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு 2 கைப்பிடி அளவு துருவுன தேங்காய் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்குனிங்கன்னா இந்த வெங்காயமும் தேங்காயும் இது மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்துடும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 3 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலாவோட அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க.
இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி விட்டு இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுட்டு சோம்பு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க 200 கிராம் பெரிய வெங்காயம் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி 2 பச்சை மிளகாயோடு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கலாம். 3/4 கிலோ சிக்கனை இது மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து சிக்கனை ஒரு 2-3 நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கணும். சிக்கன் இது மாதிரி நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்சி ஜார் கழுவி ஒரு 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த சிக்கன் வெந்து கிரேவி சுண்ட வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இடையில அப்பப்போ திறந்து கிளறி விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து கிளறி பார்த்தா சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கிரேவி வத்தணும் அப்படிங்கிறக்காக இன்னொரு 5 நிமிஷம் சிம்மில் இந்த கிரேவியை கொதிக்க விட்டோம்னா சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோன்னா இட்லி, தோசை, சாப்பாடு, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye, take care.